வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு. இன்னைக்கு ஜூன் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இனி வருங்காலமும் சிறப்பானதாகவே அமையட்டும். உங்கள் எண்ணப்படியே உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அமையட்டும். மனமார்ந்த நல் வாழ்த்துக்கள். இங்கே அரசியலில் ஒரு பெரிய மாற்றங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் இது எல்லாருமே லைவாக வந்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. சோஷியல் மீடியாவில் பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக விக்கிரவாண்டியோட வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியோட இடைத்தேர்தல், மதிப்புக்குரிய முன்னாள் சட்டமன்ற வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர், ஐ மீன் வந்து இப்போ இறந்துட்டாருங்களே, கரண்ட்ல அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். திரு புகழேந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்களே. டிஎம்கேவை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா திரு புகழேந்தி அவர்கள் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால அந்த அந்த தொகுதியில் பர்டிகுலராக வந்து இடைத்தேர்தல் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்து வரும்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அது வரல. ஏன்னா பிரச்சாரம் வந்து அந்த ஃபைனல் வந்து கம்ப்ளீட் ஆகிற டைம்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்தாருங்களே. இல்லை இன்னொரு சிக்ஸ் மந்த் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வரும், ஐ மீன் நவம்பர் டிசம்பர் எண்டில் வரும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. எல்லா அரசியல் கட்சியினரும் எதிர் எதிர்பார்த்தாங்க. பட் மத்தியில் ஆளக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அரசை பற்றி உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு விஷயங்கள் இப்படிதான் சுவாரஸ்யமாக குண்டக்க மண்டக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து சீக்கிரமாகவே இடைத்தேர்தலை வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக வச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தொகுதின்றது இடைத்தேர்தலுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள். அது என்னன்னே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாதுங்களே. அந்த தொகுதியில மட்டும் பர்டிகுலரா இடைத்தேர்தல் வந்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. ஒண்ணு வந்து இதுக்கு முன்னால இருந்த எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இருந்த எம்எல்ஏ இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இடைத்தேர்தல் சம்திங் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நடந்துட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்களே. அதில் டிஎம்கே சார்பா, திமுகவுடைய சார்பா வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே உடைய தலைவரும் மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களும் வந்து முதலமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா திரு மு க ஸ்டாலின் வந்து அவர்கள் ஒரு வேட்பாளரை போட்டுட்டாங்க. அன்னியூர் சிவா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை போட்டாங்க. அதே மாதிரி பிஎம்கே சார்பா வந்து சி அன்புமணின்னு சொல்லிட்டு அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்னாருங்களா, திரு சி அன்புமணி அப்படின்ற ஒரு நபரை வேட்பாளராக போட்டுட்டாங்க. நாம் தமிழர் சார்பா வந்து டாக்டர் அபிநயா வந்து அவர்களை போட்டிருக்காங்களே, வேட்பாளராக போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்களே. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரதான கட்சிகள் எல்லாமே, அது தேசிய கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, இல்லை மாநில கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேட்பாளர்களை போட்டாங்க. இல்லை அப்படின்னா வந்து கூட்டணி கட்சி சார்பாக யார் நிற்கிறாங்களோ அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த தெரியப்படுத்திட்டாங்க. இப்போ டிஎம்கே சார்பாக ஒரு வேட்பாளர் வந்தாச்சு. ஏடிஎம்கே சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரல. ஆனால் பிஜேபி சார்பாக நாங்கள் டைரக்டாக நிற்காம வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஎம்கேக்கு விட்டு தரோம். ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன் இயரோடைய வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு, ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டி அதிகமாக வாழக்கூடிய ஆதி திராவிடர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து அதிகமாக வாழக்கூடிய பெல்ட் அப்படின்றதுனால பிஎம்கேக்கு விட்டு தந்துருவோம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்டு தந்துருவோம் அப்படின்றதுக்காக பிஜேபி பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நேக்க பால அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளிடுச்சுங்களே. எனவே ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த டிஎம்கே இந்த டிஎம்கே ஒரு கேண்டிடேட்டை வந்து பார்த்தோன்னா போட்டுட்டாங்க. இந்த டிஎம்கே ஒரு கேண்டிடேட்டை போட்டதுக்காக இந்த உலகத்திலே இப்படி ஒரு மூளையை வந்து பார்த்தோன்னா வச்சிருக்கக்கூடிய, இப்படி ஒரு மூளை, இப்படி ஒரு ஞானம், இப்படி ஒரு அரசியல் கம்பீரம், இப்படி ஒரு அரசியல் வந்து பார்த்தோன்னா கெத்து வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட தன் தன்னுடைய தலைமையில ஆன தன்னுடைய தலைமை தன்னுடைய தலைமையில இது வரைக்கும் பத்துல இருந்து பதினோரு தோல்விகளை வந்து பார்த்தோன்னா சந்திச்ச அரசியலுடைய மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா கம்பீரம், தவழ்ந்து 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 வந்து பார்த்தோன்னா பதவிகளை வாங்கிய மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சரும் தற்போதைய தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் ஒரு வேட்பாளர் கூட போடவே இல்லை. ஏன் நாங்க தேர்தலை வந்து பார்த்தோன்னா புறக்கணிக்கிறோம், என்ன காரணத்துக்காக வந்து பார்த்தோன்னா புறக்கணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லும்போது இந்த ஏதோ சொல்லுவாங்கல்ல, எப்படியா உங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இவ்வளவு பெரிய பொறுப்புல உட்கார வந்து பார்த்தோன்னா வச்சீங்க அப்படின்ற மாதிரி அதே தான் வந்து கேட்க தோணுது. இது நான் மட்டும் கேட்கவே இல்லை, ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நல்ல உள்ளங்கள், அந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜெயலலிதா அம்மாவுடைய விசுவாசிகள், எம்ஜிஆர் ஐயாவுடைய வந்து பார்த்தோன்னா விசுவாசிகளே வந்து பார்த்தோன்னா பொங்கிட்டு இருக்காங்க. அது காரணம் வந்து பார்த்தோன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய தலைமையிலான ஒரு கூட்டத்தை வந்து பார்த்தோன்னா கூட்டி, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை வந்து பார்த்தோன்னா கூட்டி, மாவட்ட செயலாளர் எல்லாரும் வந்து பார்த்தோன்னா கிடையாதுங்களே, இருக்கிற அந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா எதுக்கு இருக்குன்னே தெரியாம வந்து பார்த்தோன்னா இந்த கட்சியில இருந்துட்டு இருக்கக்கூடிய திரு ஜெயக்குமார் வந்து பார்த்தோன்னா அவர்கள், இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா திரு கே பி முனுசாமி வந்து பார்த்தோன்னா அவர்கள், அதுக்கப்புறம் எப்போதும் போல வந்து பார்த்தோன்னா திரு வேலுமணி, திரு தங்கமணி, இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா சில முக்கியமான நபர்களை மட்டும் வச்சு வந்து எல்லா மாவட்ட செயலாளர்கிட்டையும் நாங்கள் கலந்து ஆலோசித்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கு மீட்டிங் முடிச்சுட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது டிஎம்கே ஆட்சியில வந்து இருக்கான், அந்த டிஎம்கே ஆட்சியில இருக்க வச்சு வந்து பார்த்தோன்னா அவங்க அண்டா குண்டா வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்களா, பிளஸ் வந்து பார்த்தோன்னா ஓட்டுக்கு பணம் அதிகமா வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்களா, பிளஸ் அராஜகங்களை வந்து பார்த்தோன்னா கட்டவிழ்த்து வந்து பார்த்தோன்னா விடுவாங்களா. அதனால நாங்க மக்களுடைய நலன் கருதி நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து திரு எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தோன்னா அவர்களும் திரு ஜெயக்குமார் அவர்களும் வந்து இப்படி ஒரு விஷயத்தை தெரியப்படுத்தியிருக்காங்க. சத்தியமாவே வந்து பார்த்தோன்னா சொல்றேன், சத்தியமாவே வந்து பார்த்தோன்னா சொல்றேன், இதெல்லாம் நீங்க உங்க வீட்டம்மா கிட்ட போய் சொல்றீங்க, இல்ல வந்து பார்த்தோன்னா உங்க பசங்க கிட்ட சொல்றீங்க, இல்ல உங்க பேர பசங்க கிட்ட சொல்றீங்க, இல்ல உங்க க்ளோஸ் பாண்டிங்ல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் சொல்றீங்க அப்படின்னா துப்பார்க்கு, நான் துப்பல, துப்பார்க்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் ஒரு குரல்ல வந்து பார்த்தோன்னா ஒரு இல்ல, அதேதான் மல்லாக்கப்படுத்திட்டு வந்து பார்த்தோன்னா எச்சில் துப்பிட்டு இருக்காங்களே. ஒரு ஆம்பளை தனன்றது, ஒரு தலைவனுடைய கட்ஸ்ன்றது என்ன தெரியுமா? தோக்குறோம் ஜெயிக்கிறோன்றது வந்து பார்த்தோன்னா முக்கியமே கிடையவே கிடையாது. தோக்குறோம் ஜெயிக்கிறோன்றது முக்கியமே கிடையவே கிடையாது. நம்ம அந்த களத்துல நிக்கணும், அதற்காக வந்து பார்த்தோன்னா ஃபைட் பண்ணணும், ஜெயிக்கிறதுக்காக போராடணும், கடைசி நொடி வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இறங்கி சூப்பரான ஒரு வியூகங்களை வந்து பார்த்தோன்னா அமைச்சு அரசியல் சாணக்கியத்தனத்தோட ராஜதந்திரத்தோட வந்து பார்த்தோன்னா ஒரு வியூகங்களை அமைச்சு அதற்காக நம்ம இறங்கி வேலை பார்த்து எந்த அளவுக்கு வெற்றி பக்கத்துல போக முடியும், தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, எந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா டஃப் கொடுக்க முடியும் ஆப்போசிட் வந்து பார்த்தோன்னா கேண்டிடேட்டுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை யார் வச்சுட்டு இருக்காங்களோ அவங்க தான் ஒரிஜினலான வந்து பார்த்தோன்னா ஒரு தலைவர். அதை தான் வந்து பார்த்தோன்னா திரு கலைஞர் ஐயாவும் வந்து பார்த்தோன்னா பண்ணாங்க, செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மையார் அவர்களும் வந்து பார்த்தோன்னா பண்ணாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தோன்னா இருக்காரு, இந்த கட்சியை குழி தோண்டி வந்து பார்த்தோன்னா குட்டி சோறா ஆக்கிட்டாரு. குட்டிச்சோரா வந்து பார்த்தோன்னா ஆகிட்டாரு. இந்த கட்சியை எவ்வளவு கேவலப்படுத்த முடியுமோ, எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ வந்து பார்த்தோன்னா குட்டிச்சோரா ஆக்கிட்டாரு. அவர் சொல்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா பாருங்களேன். இந்த உண்மையான வந்து பார்த்தோன்னா இந்த அதிமுக தொண்டர்கள் தயவு செஞ்சு நான் பேசுறது இனிமேலாச்சும் வந்து பார்த்தோன்னா காது கொடுத்து வந்து கேளுங்க. அப்படி இல்லைன்னா உங்க கட்சி வீணா போக போறது வந்து பார்த்தோன்னா சத்தியம் சத்தியம் சத்தியம். என்னன்னா பாருங்களேன், டிஎம்கே ஆல்ரெடி ஆட்சியில வந்து பார்த்தோன்னா இருக்கு. அதனால ஒரு இடைத்தேர்தலை வந்து அவங்க தான் ஜெயிப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அண்டா குண்டா வந்து பார்த்தோன்னா தருவாங்க. ஏன் ஏடிஎம்கே வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஏடிஎம்கே காரங்க ஏன் அண்டா குண்டா கொடுத்ததே கிடையாதா? இல்ல ஓட்டுக்கு பணம் கொடுத்ததே வந்து பார்த்தோன்னா கிடையாதா? ஏன் உங்களால கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியாதா? சோத்துக்கு பிச்சையா வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு இருக்கீங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கையில வச்சு பிடபிள்யூ வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கையில வந்து பார்த்தோன்னா வச்சு எவ்வளோ கொள்ளடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளடிச்சு வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கீங்க. இது எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா தெரியும். இதை நான் சொல்லல, இருக்கிற எல்லா சோசியல் மீடியாலும் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா அரசியல் விமர்சகர்களும் வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருந்து ஏன் உங்களால வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியாதா? உங்களால வந்து பார்த்தோன்னா இதுக்காக ஃபைட் பண்ண வந்து பார்த்தோன்னா முடியாதா? பயம் வந்து பார்த்தோன்னா வந்துருச்சா? ஒரு பயந்தாங்கோலியா? ஒரு தலைவனுக்கு இதுதான் வந்து பார்த்தோன்னா அழகா. மீச வச்சுட்டு இருக்கோம்ல, மீச வச்சுட்டு இருக்கோம்ல, ஆம்பளையா வேட்டி கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கும்ல. இவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா இயக்கத்துக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா அஞ்சுல இருந்து ஆறு ஆறு டைம் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டை ஆண்ட இவ்வளோ பெரிய இயக்கத்துக்கு இப்படி ஒரு பயந்தாங்கொழி வந்து பார்த்தோன்னா தலைவரா, இப்பேற்பட்ட கோழையான வந்து பார்த்தோன்னா ஒரு தலைவரா? ம்? அவங்க அண்டா கொண்டா கொடுக்குறாங்க, அதனால நாங்க கொடுக்க. அப்ப இதுக்கு முன்னால் நடந்த எல்லா இடைத்தேர்தலையும் நீங்க ஆட்சியில இருக்கும்போது டிஎம்கே சார்பா வந்து பார்த்தோன்னா இதே வார்த்தை சொன்னாங்களா? இதுக்கு முன்னால நடந்த நீங்க ஆட்சியில இருக்கும்போது நீங்க ஆட்சியில இருக்கும்போது நடந்த இடைத்தேர்தல்ல நீங்க இப்படித்தான் ஜெயிச்சிங்களா? நீங்க இப்படித்தான் வந்து பார்த்தோன்னா ஜெயிச்சிங்களா? சரி, ஓகே, இப்ப ஆட்சியை கையில வச்சுட்டு இருக்காங்க, அதனால இந்த தேர்தலில் வந்து பார்த்தோன்னா அராஜகங்களை வந்து பார்த்தோன்னா கட்டழுத்து விடுவாங்க, எல்லாமே அவங்களுக்கு சாதகமா வந்து இருக்கும், அதனால நாங்க வின் பண்ண வந்து பார்த்தோன்னா முடியாது, தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொல்றீங்க. உண்மையாவே வந்து பார்த்தோன்னா உங்களுடைய இந்த கையாலாகாத தனத்தை நான் ஒரு வகைகளை கூட வந்து பார்த்தோன்னா ஏத்துக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தல் அப்போ, சட்டமன்ற தேர்தல் அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஆட்சியில இருந்தது நீங்க தான். கரண்ட் சீஃப் மினிஸ்டர் வந்து பார்த்தோன்னா நீங்க தான். என்னென்னவோ வந்து பார்த்தோன்னா பண்ணி எவ்வளோ உள்குத்து வேலையெல்லாம் பார்த்து டேபிள் கடியெல்லாம் உள்ள நுழைஞ்சு வந்து பார்த்தோன்னா சிஎம் ஆனது சிஎம் ஆகிட்டு கையில பொறுப்பு அதிகாரம் பவர் எல்லாத்தையும் வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா நீங்க தான். ஏன் ஜெயிக்கல?
ஏன் ஜெயிக்கல? என்ன காரணத்துக்காக வந்து பார்த்தோன்னா ஜெயிக்கல? கையில அதிகாரம் வச்சிருந்தா வந்து பார்த்தோன்னா ஜெயிக்க முடியாது, கையில வந்து பார்த்தோன்னா அதிகாரம் வச்சிருந்தா ஜெயிச்சிருவாங்க. எல்லா உருட்டுகளையும் உருட்டுறது வந்து பார்த்தோன்னா நீங்க தான். அப்புறம் ஏன் வந்து பார்த்தோன்னா ஜெயிக்கவே இல்லை? இதே இந்த ஆட தெரியாதவனுக்கு ஸ்டேஜ் கோணலாம் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஊர்ல ஒரு பழமொழி வந்து பார்த்தோன்னா இருக்கும், ஒருத்தனுக்கு எழுந்து நிக்கிறதுக்கே துப்பு கிடையாது, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும். அதே மாதிரிதான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கட்சியை குடி தோண்டி ஆல்ரெடி போச்சாச்சு, இப்ப பாலும் ஊத்தி முடிச்சாச்சு. இப்ப சூப்பரான ஒரு சமாதியை வந்து பார்த்தோன்னா இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருந்த சமாதியை வந்து பார்த்தோன்னா கட்டிட்டாங்க. சோ இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் வந்து பார்த்தோன்னா கூவுற எல்லா பேச்சையும் கேட்டு அந்த சமாதிக்கு மலர் வளையம் வந்து பார்த்தோன்னா வச்சு ஏடிஎம்கே இதோட வந்து பார்த்தோன்னா அழிச்சு தள்ளிடுங்க, இதோட வந்து பார்த்தோன்னா அழிச்சு தள்ளிடுங்க. சத்தியமாவே சொல்றேன், நீங்களா உண்மையாவே நல்லா இருப்பீங்களா? அந்த அம்மா உயிரை கொடுத்து வந்து பார்த்தோன்னா உழைச்சிச்சியா, தன்னுடைய ஹெல்த்தை வந்து பார்த்தோன்னா பொருட்படுத்தாம. இதுல வர இந்த திரு ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தை, அம்மா எப்படி புறக்கணிச்சாங்களோ அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா பாணியில திரு எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா அம்மாவும் வந்து பார்த்தோன்னா எடப்பாடி பழனிசாமியும் ஒண்ணு. உங்க மனசாட்சியை தொட்டு வந்து பார்த்தோன்னா சொல்லுங்க, இது இது யாரெல்லாம் இது ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நபர்களே இதை மனசார ஏத்துக்குவீங்களா? அந்த அம்மாவுடைய ஆளுமைக்கு வந்து பார்த்தோன்னா யாருமே வர மாட்டாங்க. அது யாரா இருந்தாலும் சரி, அது யாரா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அந்த அம்மாவுடைய ஆளுமைக்கு அவங்க மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா நிகர். வார்த்தை வாக்கு சொன்னீங்களே, அம்மாவுக்கு நிகர் அம்மா தான், அம்மாவுக்கு நிகர் அம்மா தான், அம்மாவுக்கு நிகர் வந்து பார்த்தோன்னா அம்மா தான் சொல்லிட்டு இப்ப எங்க போச்சு? இப்ப எங்க போச்சு? இந்த கட்சி விளங்காம போறதுக்கு அடிப்படை காரணம் வந்து பார்த்தோன்னா அடிப்படை காரணம் திரு ஜெயக்குமார் வந்து பார்த்தோன்னா அவர்களும் திரு கே பி முனுசாமி வந்து பார்த்தோன்னா அவர்கள் தான் மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா காரணமே. இந்த கட்சி ஒன்றிணையாம வந்து பார்த்தோன்னா போறதுக்கும், தப்பு தப்பான முடிவுகளை வந்து பார்த்தோன்னா எடுக்கிறதுக்கும், இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கும், தேர்தலை தோத்து போறதுக்கும் அடிப்படை காரணமே வந்து பார்த்தோன்னா இந்த கமநாட்டிகளால் தான் வந்து பார்த்தோன்னா இந்த கட்சி இப்படி அழிஞ்சு போகுதுன்னு நான் சொல்லல. உள்ள இருக்கக்கூடிய கட்சியில இருக்கக்கூடிய நிறைய லட்சோபட்சம் வந்து பார்த்தோன்னா இந்த கட்சிக்காக காலை இருந்த, கண்ணை இருந்தா, அப்பாவை இருந்தா, அம்மாவை வந்து பார்த்தோன்னா இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களும் வந்து பார்த்தோன்னா கதறிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. அப்ப பாருங்க, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த ஏடிஎம்கே கட்டாயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதிர்கட்சியா வந்து பார்த்தோன்னா வரிசையில கூட நூறு சதவீதம் உட்காராது. நாம் தமிழருக்கு ஒரு வாய்ப்பை பெரிய வந்து பார்த்தோன்னா பெரிய லெவல்ல உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுக்க போதுங்களே, இல்ல பிஜேபிக்கு பெரிய லெவல்ல ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க போதுங்களே. இந்த அம்மா கஷ்டப்பட்டு உருவாக்கி வந்து பார்த்தோன்னா வச்ச இந்த கட்சியை அழிச்சிட்டாங்க. இது திரு எஸ்பி வேலுமணி அவர்கள் கோயம்புத்தூருடைய வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல தளபதி, கோயம்புத்தூருடைய வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை, கோயம்புத்தூருடைய வந்து பார்த்தீங்கன்னா கோட்டை நாயகனா வந்து இருந்தாரு. அப்புறம் எதுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் தோத்து போனீங்க?
உங்க கோட்டை தானே, உங்க ஊரு தானே, நீங்க தான் பெரிய தளபதி வந்து பார்த்தோன்னா ஆச்சு, ஏன் தோத்து போனீங்க? சரி, தோத்து போனீங்க, செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கலாமே, அட்லீஸ்ட் செகண்ட் பிளேஸ் ஆச்சு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கலாமே, ஏன் வரல? ஏன் வந்து பார்த்தோன்னா வரல? திரு ஜெயக்குமார் அவர்கள் ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோத்து போயிட்டாரு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி எலெக்ஷனுக்கு வந்து பார்த்தோன்னா அவங்க பையன் ஜெயவர்தனுக்கு சீட்டு வாங்கினாரு, ரொம்ப சந்தோஷம். நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க பையன் தோத்து போயிட்டாரு, சட்டமன்ற தேர்தலில் ஜெயக்குமார் வந்து பார்த்தோன்னா தோத்து போயிட்டாரு. இதுதான் கட்சியா? இதுதான் கட்சியை நடத்துற வந்து பார்த்தோன்னா லட்சணமா? இதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா அந்த அம்மா அவ்வளோ தூரம் உயிரை கொடுத்து வந்து பார்த்தோன்னா எஃகு கோட்டையா உருவாக்கி வந்து பார்த்தோன்னா வச்சாங்களா? சத்தியமாவே சொல்றேன், கண்டிப்பா ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அந்த அம்மாவுடைய ஆன்மா வந்து பார்த்தோன்னா வந்து ஒவ்வொருத்தனையும் வந்து பார்த்தோன்னா விளக்கமாத்த கொண்டே செருப்பை கொண்டே வந்து பார்த்தோன்னா அடிக்க போதுங்களே. கட்டாயம் இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நான் இந்த கட்சியை எப்படி உயிர்ப்போடு வச்சிருந்தேன், எப்படி உருவாக்கி வந்து பார்த்தோன்னா வச்சிருந்தேன், என்ன மாதிரி செதுக்கி வந்து பார்த்தோன்னா வச்சிருந்தேன், எவ்வளவு பெரிய வெற்றி முகத்துல வந்து பார்த்தோன்னா வச்சிருந்தேன், எல்லாரும் சேர்ந்து இப்படி வந்து பார்த்தோன்னா அழிச்சிட்டீங்களாடா படுபாவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா விளக்கமாத்த கொண்டு, ஏற்கனவே எல்லாருமே அடி வாங்கினவங்க தான், அந்த அம்மா கிட்ட எல்லாருமே அடி வாங்கினவங்க தான். ஸோ விளக்கமாத்த கொண்டு வந்து பார்த்தோன்னா வெளு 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 வெள்ளம் வந்து பார்த்தோன்னா வெளுக்க போது, வெளுத்து வந்து பார்த்தோன்னா தலைமையை மாத்த போது, அப்பதான் தெரியும். ஸோ இந்த கட்சி உருவடணும் அப்படின்னா நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்டாயம் பதவி விலகியே வந்து பார்த்தோன்னா ஆகணும். புதியதொரு வந்து பார்த்தோன்னா தலைவர், பொதுச் செயலாளரை எதற்கும் வந்து பார்த்தோன்னா அஞ்சாம இந்த கட்சியை மறுபடியும் இராணுவ கட்டுப்பாட்டோட வந்து பார்த்தோன்னா வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு நபர் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனா மட்டும்தான் இந்த ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி, அந்த அம்மா சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா நான் இறந்த பிறகும் நான் போன பிறகும் நூறு ஆண்டுகள் கழித்தும் வந்து பார்த்தோன்னா இந்த கட்சி இருக்குன்னு வந்து அவங்க சொன்னாங்க. அந்த வார்த்தைகள் அப்பதான் வந்து பார்த்தோன்னா உண்மையா வந்து பார்த்தோன்னா ஆகுமே. ஏன்னா தோக்கறன்றது வந்து பார்த்தோன்னா செகண்ட் கண்டினியூஸா தோத்தாச்சு, இதுலயும் வந்து பார்த்தோன்னா தோத்துட்டா என்ன பண்றது அப்படின்றதுக்காக தான் வந்து அவரு இந்த தேர்தலில் நிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா சொல்லிட்டாங்க. தயவு செஞ்சு முன்னாள் அமைச்சர்களும் வந்து பார்த்தோன்னா முன்னாள் எம்எல்ஏக்களும் முன்னாள் வந்து பார்த்தோன்னா கழக நிர்வாகிகளும் முன்னாள் வந்து பார்த்தோன்னா எம்பிகளும் தயவு செஞ்சு தயவு செஞ்சு கொஞ்சம் நினைச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க. இந்த கட்சியால தான் உங்களுக்கு அடையாளம் கிடைச்சிச்சு, இந்த கட்சியால தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வாழ்வாதாரம் கிடைச்சிச்சு, இந்த கட்சியால தான் உங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சிச்சு, இந்த கட்சியால தான் நீங்க வளர்ந்தீங்க. உங்ககிட்ட இருக்கிற காரு, வீடு, காலேஜ், பணம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அந்த அம்மா கொடுத்த வந்து பார்த்தோன்னா பிச்சை. கிட்டத்தட்ட உண்மை வந்து பார்த்தோன்னா அதுதான். இது ஏடிஎம்கே போட்ட வந்து பார்த்தோன்னா இந்த பிச்சை பிளஸ் வந்து பார்த்தோன்னா ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து பார்த்தோன்னா கொடுத்த வந்து பார்த்தோன்னா இந்த பிச்சை. ஸோ இவங்க வெளியே போனா மட்டும்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திரு ஜெயக்குமார் அவர்கள், திரு கே பி வந்து பார்த்தோன்னா முனுசாமி அவர்கள் இந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த கட்சி நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி கூட தன்னுடைய கொள்கைக்கும் வந்து பார்த்தோன்னா தன்னுடைய கோட்பாடுகளுக்கும் நேர் எதிராக ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு மறைமுகம் வந்து பார்த்தோன்னா கூட்டணி வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் வெளியே போனா மட்டும்தான் இந்த கட்சி சத்தியமாக உருபடும். அது வரைக்கும் உருபடவே உருபடாது. கட்டாயம் ஜெயலலிதா அம்மாவுடைய சாபமும் வந்து பார்த்தோன்னா சரி, கோபமும் வந்து பார்த்தோன்னா சரி, அந்த அம்மாவுடைய ஆன்மாவும் சரி, ஒருபோதும் இவர்களை மன்னிக்கவே மன்னிக்காது, ஒருபோதும் சும்மாவும் வந்து பார்த்தோன்னா விடாது. இனி வரும் காலங்கள்ல வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய திருப்பு முனைகள் ஏடிஎம்கேல ஏற்பட்டே தீரும். எல்லாரும் வந்து பார்த்தோன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய சமாதிக்கு போய் நின்று அம்மா வந்தாங்க, அவங்க காலில் போட்டிருக்க செருப்பை கொண்டு வந்து பார்த்தோன்னா எங்களை அடிச்சு இந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா உயிர் போட வச்சுக்க சொன்னாங்க, இந்த கட்சியை நல்லபடியா வழி நடத்த சொன்னாங்க, இந்த கட்சி நல்லா இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா நினைக்கவும் கூட வந்து பார்த்தோன்னா எல்லாரையும் ஒன்னா சேர்ந்து வந்து பார்த்தோன்னா பயணிக்க வந்து சொன்னாங்க, இந்த கட்சிக்கு ஒரு புதிய தலைவரை வந்து பார்த்தோன்னா தேர்ந்தெடுக்க வந்து பார்த்தோன்னா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் அந்த அம்மாவுடைய சமாதியில உட்காந்து கதரோ கதர்னு வந்து பார்த்தோன்னா கதறத்தான் போறாங்க. அதை கண் கூட வந்து பார்த்தோன்னா இதை பார்க்கத்தான் வந்து பார்த்தோன்னா போறீங்களே. எப்பவுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா எல்லா கட்சிகளுமே நல்லா இருக்கணும். அது டிஎம்கேவா இருந்தாலும் சரி, இல்லை ஏடிஎம்கேவா இருந்தாலும் சரி, எல்லா கட்சிகளும் நல்லா இருக்கணும். அப்பதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி வந்து பார்த்தோன்னா வருங்களே. ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி வரும். போட்டி போட்டுட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. இங்க பாருங்க, அவங்க வந்து இவ்வளவு நல்லது பண்ணிட்டாங்க, நம்ம கொஞ்சம் பண்ணணும், இவங்க நல்லது பண்ணிட்டாங்க, அந்த கட்சி பண்ணிட்டாங்க, இந்த கட்சி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி மாத்தி மாத்தி நல்லது பண்றப்போ இந்த பிச்சைக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட் வீட்டுக்கு போயிட்டு எதிரி எதிர் வீட்டுக்கு போகும்போது அவன் நூறுரூவா போட்டானா வா நான் நூறுரூவா போடுறேன், அவன் ஆயிரம் ரூபா போட்டானா வா நான் ஆயிரம் ரூபா போடுறேன் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடிய இந்த சூழ்நிலை சேம் அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் அதுக்காக பிச்சைக்காரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வரலைங்களே, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன கிடைக்கணுமோ, ஏடிஎம்கே இவ்வளோ பண்ணிச்சா ஓகே டிஎம்கே இவ்வளோ பண்றோம், டிஎம்கே இவ்வளோ பண்ணிச்சா ஏடிஎம்கே இவ்வளோ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாக்குறுதிகளும் கிடைக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லதும் வந்து பார்த்தோன்னா நடக்குங்களே. மொத்தத்துல கட்சியும் நல்லா இருக்கும், கட்சி தொண்டர்களும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருப்பாங்க. இப்ப பாருங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தோத்ததுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் காலை வெட்டிக்கிட்டாங்க. ஏடிஎம்கே சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் காலை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிட்டார். நீங்க எவ்வளவு காசு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த காசை வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்க பையனுடைய காலையோ இல்ல உங்க ஒய்ஃபோட காலையோ இல்ல உங்க பொண்ணோட காலையோ அட்லீஸ்ட் உங்க உங்களுடைய காலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வெட்டிக்க முடியுமா? இல்ல உங்க டிரைவருடைய காலாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்க வந்து பார்த்தீங்கன்னா முடியுமா? வெட்டுவீங்களா? ஆனால் உணர்வு மிக்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம இந்த கட்சி நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய நினைச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கக்கூடிய பொண்டாட்டி பிள்ளைங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்துட்டு, சொந்த பந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்துட்டு இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சேன் இந்த மாதிரி காலை வெட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த மாதிரி லட்சோபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? தயவு செஞ்சு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஜெயக்குமார் அவர்களும் திரு கே பி முனுசாமி வந்து பார்த்தீங்கன்னா அவர்களும் உங்களுடைய பொறுப்புல இருந்து நீங்களா வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு விளங்கிடுங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்சி உருப்படும். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திருமதி ஜானகி அம்மையார் அவர்கள் எப்படி இந்த கட்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு ஓரமா ஒதுங்கி போனாங்களோ, பொது வாழ்வை விட்டுட்டு அரசியலை விட்டுட்டு எப்படி ஓரமா ஒதுங்கி வந்து பார்த்தோன்னா போனாங்களோ அதே மாதிரி நீங்களும் ஓரமா ஒதுங்கி போனீங்கன்னா கொஞ்சமாச்சு வந்து பார்த்தோன்னா உங்க மேல மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்தோன்னா வரும். அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா உங்க மேல வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய கோபம் குறையும். இல்லை அப்படின்னா இந்த பாவம் தலைமுறை தலைமுறை கடந்தா வந்து பார்த்தோன்னா வந்துட்டே இருக்கும். இன்னைக்கு நீங்க பண்ற எல்லா பாவத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் நாளைக்கு உங்க பசங்களும் உங்களுடைய பேர பசங்களும் உங்களுடைய கொள்ளு பேர பசங்களும் உங்களுடைய வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த வந்து தலைமுறையும் கட்டாயம் வந்து பார்த்தோன்னா சந்திக்கும். ஏன்னா இதை நீங்க உருவாக்கல, ஏடிஎம்கேவை நீங்க உருவாக்கல, ஆனா அழிக்கிறது நீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா ஏடிஎம்கே உடைய விசுவாசிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வந்து பார்த்தோன்னா வைக்கிறேங்களே. கட்டாயம் இந்த தலைமையை அகற்றத்துக்கு தேவையான வேலைகளை பாருங்க. அமைதியா வந்து பார்த்தோன்னா இருக்காதீங்க. நீங்க அமைதியா இருக்கிறதால வந்து பார்த்தோன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி அதில் பாதாளத்துல வந்து ஏற்கனவே போயிடுச்சு. இப்ப சமாதியும் வந்து பார்த்தோன்னா கட்டிட்டாங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சு வச்சு சமாதியும் கட்டிட்டாங்க. நாளை காலைல பூங்கொத்து வந்து பார்த்தோன்னா வச்சு க்ளோஸும் வந்து பார்த்தோன்னா பண்ணிடுவாங்க. இதால வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து வேற வேற கட்சிக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டே இருக்காங்க. டிஎம்கேக்கு போயிட்டு இருக்காங்க, இல்லை வந்து பார்த்தோன்னா பிஜேபிக்கு போயிட்டு இருக்காங்க, இல்லை எக்ஸ்ஆர்ஒய் ஏதோ ஒரு பார்ட்டிக்கு வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. இது எல்லாம் மாறணும் அப்படின்னா கிளைக்கழக உறுப்பினர்ல இருந்து செயற்குழு வந்து பார்த்தோன்னா பொதுக்குழு உறுப்பினர்ல இருந்து அடிமட்டம் வந்து பார்த்தோன்னா தொண்டர் வந்து பார்த்தோன்னா இருந்து எல்லாரும் பொங்கி எழுங்க. ஒரு புரட்சி உண்டாகட்டும், ஒரு எழுச்சி வந்து பார்த்தோன்னா உண்டாகட்டும். உங்க கூட வந்து பார்த்தோன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயாவுடைய ஆன்மா வந்து பார்த்தோன்னா உறுதுணையா நிற்கும். புரட்சி தலைவி வந்து பார்த்தோன்னா இதய தெய்வம் ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து பார்த்தோன்னா ஆன்மாவும் உங்க கூட வந்து பார்த்தோன்னா உறுதுணையா இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமா வந்து பார்த்தோன்னா இருக்கும். மாறுவது வந்து பார்த்தோன்னா உங்களுடைய கையில. மாற்றத்தை உருவாக்கினா மட்டும்தான் இந்த கட்சி இருக்கும், இந்த கொடி இருக்கும், இந்த சின்னம் வந்து பார்த்தோன்னா இருக்கும். ராயப்பேட்டையில இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா நீங்க புனிதமா கருதக்கூடிய இந்த எம்ஜிஆர் மாளிகையும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இது ஏன் நான் வந்து பார்த்தோன்னா சொல்றேன் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓட்டர் ஐடி வரும்போது நான் அந்த அம்மாவுக்காக தான் ஓட்டு போட்டேன். அந்த அம்மாவுக்காக தான் நான் ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தோன்னா ஓட்டு போட்டேன். எங்கள் அப்பாவும் சரி எங்கள் அம்மாவும் சரி வந்து பார்த்தோன்னா காலாகாலமாக வந்து பார்த்தோன்னா அந்த அம்மாவுடைய தீவிரமான வந்து பார்த்தோன்னா ஃபேன், தீவிரமான வந்து பார்த்தோன்னா தீவிரமான விசுவாசிகள். கட்சியில எந்த பொறுப்பும் கிடையாது, பட் அந்த அடிப்படை உறுப்பினர்ன்ற ஒரு விஷயத்துக்காக மட்டுமே வந்து பார்த்தோன்னா ஓட்டு போட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தாங்களே. அந்த சூழ்நிலைகள் வந்து பார்த்தோன்னா உருவாகணும். மறுபடியும் வந்து பார்த்தோன்னா இந்த இயக்கம் மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காணணும் அப்படின்னா இந்த தேர்தலை புறக்கணிச்சுட்டு பயந்தாங்கோலித்தனமா ஓடி ஒளிஞ்சிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு ஏடிஎம்கே மாறியாகணும். இதற்கு முன்னாலே இப்படி நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்கு, இதற்கப்புறமும் வந்து பார்த்தோன்னா இப்படி நடக்கும். வரலாற்றுல வந்து பார்த்தோன்னா துரோகியா வந்து ஆல்ரெடி பழனிசாமி அறியப்பட்டுட்டார். இப்ப பயந்தாங்கோலியா வந்து பார்த்தோன்னா அறிய அறியப்பட வந்து பார்த்தோன்னா அறியப்பட்டுட்டார். கோழையாவும் வந்து பார்த்தோன்னா அறியப்பட்டார். ஒரு தலைவனுக்கு ஒரு அழகு, தோக்குறோம் ஜெயிக்கிறன்றதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கிடையாது. புறமுதுகிட்டு ஓடவே கூடாது. புறமுதுகிட்டு வந்து பார்த்தோன்னா ஓடவே நின்று ஃபைட் பண்ணும். என்ன ஆகிற போது உசுறு போக போதா, உசுரா வந்து பார்த்தோன்னா போக போகுது. உசுறு போனா இதுக்கு சமானம் தூக்கி போட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களை வந்து பார்த்தோன்னா எழுச்சிப்படுத்தணும். அதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு வந்து பார்த்தோன்னா அழகு. அந்த தலைவனா இருக்கக்கூடிய தகுதியை ஆல்ரெடி இந்த தோத்தாங்காலி பழனிசாமி வந்து பார்த்தோன்னா இழந்துட்டாரு. இப்போ வந்து பார்த்தோன்னா விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சு வச்சு வந்து பார்த்தோன்னா பயந்தாங்கோலி பழனிசாமி அதற்கு உண்டான முழு தகுதியும் வந்து பார்த்தோன்னா இழந்துட்டாரு. இந்த கட்சி நல்லா இருக்கணும். தயவு செஞ்சு கிளைக்கழக செயலாளர்கள்ல இருந்து அடிமட்ட தொண்டர்கள்ல இருந்து எல்லாமே யோசிச்சு வந்து பார்த்தோன்னா பாருங்க, எதற்காக நான் இவ்வளோ தூரம் வந்து சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றது. தயவு செஞ்சு தயவு செஞ்சு வந்து பார்த்தோன்னா என்னை ஏதோ திட்டுறதுக்கு முன்னாலே, இல்லை என்னை ஏதோ வையறதுக்கு முன்னாலே, இல்லை என்ன ஏதாவது வந்து சொல்றதுக்கு முன்னாலே நான் பேசின வந்து பார்த்தோன்னா விஷயங்களை உங்களுடைய மனசாட்சிக்கு வந்து பார்த்தோன்னா விட்டு அதை நீங்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு முடிவு எடுங்க. நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா அந்த அம்மாவுடைய ஆன்மா ஒருபோதும் சும்மா விடாது, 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 விடாது. ஜெயலலிதா அம்மாவுடைய உத்தரவுக்கு இணங்க உத்தரவுப்படி இது எல்லாமே நடக்கும் அப்படின்றது நூறு சதவீதம் உறுதி. நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். தமிழ்நாடு செழிக்கட்டும், இந்தியாவும் வந்து பார்த்தோன்னா செழிக்கட்டும். அதிமுக நல்லது ஒரு தலைமையை வந்து பார்த்தோன்னா சந்திக்கட்டும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவர் வந்து பார்த்தோன்னா நாம வாழ்க. ஜெயலலிதா அம்மையாருடைய வந்து பார்த்தோன்னா நாமம் வாழ்க. நன்றிகள். நல்லதே நடக்கட்டும். ஜெய்ஹிந்த். சிவாய நமக. தேசமும் தெய்வீகமும் எமது இரண்டு கண்கள். நன்றிகள்.